அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசிரியை 16வது பாடலை பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் 17வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கின்றேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலைபெறவும் எம் இறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்று உணர்ந்தே எழுந்தவர்போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. ஸோ இதுதான் பாடல். இதுக்கான விளக்கம் ரொம்ப படிக்கும்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இதுக்கு உண்டான விளக்கம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா அதில் என்ன சொல்ல வர்றாரு, இதில் ஏதாவது கோர் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து நம்ம இதில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும். அதாவது நம்ம ஏற்கனவே பாடல்களில் இதே ஞானசரியையில் பார்த்துருக்கோம். சமயம், மதங்கள், ஆச்சாரியங்கள், வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதிலெல்லாம் நீங்கள் வந்து லட்சியம் வைக்காதீங்க. அதெல்லாம் வந்து இந்த மரணத்தை வந்து ஏற்றுக்கிட்டதுனால அதில் போனோம்னா நம்ம வந்து நம்மளுடைய கொள்கையே வந்து மரணமில்லா பெருவாழ்வை பெறுவது தான். அங்கே வந்து அதே இல்லை. அவங்க வந்து மரணத்தை ஏற்றுக்கிட்டு இனி பிறவாமை தான் வேணும் அப்படின்னு போயிட்டுருக்காங்க. ஸோ வள்ளல் பெருமான் இனி இரவாமை வேணும்னு சொல்கிறேன் இந்த இதில் இருக்கிறார். சாகாதவனே சன்மார்க்கின்னு சொல்லி ஒரே வார்த்தையை சொல்லிட்டார். ஸோ அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, முயன்று உலகில் பயனடையா மூட மதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும்.
என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து காலங்களில் வந்து அது ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். அதை போய் நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா சன்மார்க்கம் வளர வளர, சுத்த சன்மார்க்கம் வளர வளர அது எல்லாம் கீழே போயிடும். ஏன்னா மக்கள்கிட்டே வந்து விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஒரு காலங்கள் வரும் அப்படின்றதான் அவர் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றார். ஸோ முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும். பாருங்கள், அடுத்த வரியே போட்டார். நான் சொன்னதை அடுத்து போட்டுக்கார் பாருங்கள். ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுத்த சன்மார்க்கம் எல்லா இடத்துலையும் பரவுறதுக்கு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வரக்கூடிய தருணம் இதுதான். ஸோ இனி வரும் காலமெல்லாம் சுத்த சன்மார்க்க காலமாகி எல்லாமே இதுதான் விளங்கும். மற்றதெல்லாம் மூட மதம்னு சொல்லி அது எல்லாமே அழிந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு தான் அதை சொல்கிறார். சரிங்களா? துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும். இதெல்லாம் நிகழ்ந்துடுமா? எப்போ? நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பற்றிடலாம் சுகமே. அதாவது என்ன டைரக்ட் மீனிங் எடுத்தோம்னா, தூங்கிட்டு இருக்கவங்கெல்லாம் தூங்கினதுக்கப்புறம் எழுந்துக்கிறது மாதிரி இறந்தவர்களெல்லாம் எழுப்பிடலாம். அது மாதிரி உண்டான அந்த காலம் இப்போ வந்துருச்சு. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், படியாத படிப்பை படித்தா அந்த மாதிரி நம்ம தூங்கி எந்திரிக்கிறது மாதிரி இறந்தவர்களையும் எந்திரிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மீனிங் வருது. ஆக்சுவலாக அந்த மீனிங் வந்து அப்படி எடுக்கிறது வந்து ரொம்ப அது வந்து அந்த மாதிரி அவர் சொல்லலை. அங்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா, அப்படி இறந்தவர்கள் எல்லாம் எழுப்பணும் அப்படின்றது வந்து அந்த கான்செப்ட் அது வந்து தவறு. அப்படி இல்லை. அதாவது மற்ற மார்க்கங்களில் போய் உண்மை தெரியாமல் போய் இறந்து போயிடுறாங்கல்ல, அது மாதிரி எல்லாரும் போய் அந்த மாதிரி ஒரு இதில் போய் இறந்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த படியாத அவர் சொல்கிற இந்த சுத்த சன்மார்க்கம் இந்த படிப்பை படிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து உண்மை நிலையை புரிஞ்சு இந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு அதை பெற்றுக்குருவாங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்க என்னது இறக்க மாட்டாங்க. எப்பயுமே வந்து மரணமில்லாத பெருவாழ்வை பெற்று நித்திய வாழ்வு வாழ்வாங்க. ஸோ அதுதான் இங்கே மீனிங் சொல்கிறார். துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்ற இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சுத்த சன்மார்க்க காலம் விளங்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்கும்.
அந்த அந்த படியாத படிப்பை நம்ம படிக்கும்போது இந்த மாதிரி, அதாவது ஒருத்தர் வந்து மரணித்துட்டாருன்ற அந்த எண்ணம், அந்த நிலைமையெல்லாம் மாறி எல்லோருமே மரணமில்லா பெருவாழ்வை நோக்கிய அந்த பயணத்திலேயே வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது தான் இங்கே வந்து நம்ம அந்த மீனிங் எடுத்துக்கணும். அதில் வந்து பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பற்றிடலாம் சுகமே. பாருங்கள், இந்த வேர்டே பாருங்களேன், படியாத படிப்பு. என்ன படியாத படிப்புனா, இது வரைக்கும் நீங்கள் இந்த படிப்பை யாரும் படிக்கலை. என்ன வித்தியாசமாக இருக்கே, என்ன படிக்கலைன்னு சொல்கிறோம். நம்ம தான் எவ்வளோ எவ்வளோ படிக்கிறோமே, பிஎஸ்சி படிக்கிறோம், எம்எஸ்சி படிக்கிறோம், பிஏ படிக்கிறோம், MA, MPhil, PhD, MBBS, BE, MS, MD, இனி என்னென்னமோ படிப்பு. இந்த ஐடி தொழிலெல்லாம் எடுத்திங்கன்னா ஏதோ ஏதோ படிக்கிறாங்க. ஜாவா, சி, C++ என்னென்னமோ இன்டர்நெட்டில் எல்லாம் இப்போ எல்லாமே அட்வான்ஸ்டு வந்து வேறு லெவலில் போய்கிட்டு இருக்குது உலகம். எல்லாமே fast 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 food, fast sleep, fast எல்லாமே ஃபாஸ்ட்டு, ஃபாஸ்ட்டு டெத் ஆல்சோ, எல்லாமே ஃபாஸ்ட்டு தான். இன்றைக்கி நம்ம கண் கூட பார்த்துட்ருக்கோம். உலகம் வந்து இவ்வளோ அறிவியல், இந்த படிப்பு, அதுதான் இந்த படிப்புகள் எல்லாம் நான் இப்போ சொன்னேன் பாருங்கள், BSc, MSc, MPhil, PhD, MBBS, BE, இதெல்லாம் வந்து சந்தை படிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சந்தை படிப்புனா கமர்ஷியல், அதாவது நம்ம பொருளாதாரமும் பொருள் ஈட்டுவதற்கான படிப்பு. இது அவசியம்தான், இன்றைய உலக வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறதுக்கு அவசியம்தான். ஆனால் அடுத்து ஒரு 2-3 பாட்டுக்கு அப்புறம் வரப்போகுது, கற்றவரும் கல்லாதவர்களும் அழிந்திட காண்கின்றீர். மரணம் வரும்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு அடுத்த ஒரு பாடலுக்கு கேட்குறாரு. அடுத்து அந்த பாடலை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் உங்களுக்கு சம்மதமா? கற்றவரும் கல்லாதவரும் அழிந்திட காண்கின்றீர். உண்மைதானே? இன்றைக்கி PhD, MPhil, MS, MBBS எல்லாம் படித்தவங்களும் இறந்து போயிடுறாங்களே, படிக்காதவங்களும் இறந்து போயிடுறாங்க, படித்தவங்களும் இறந்து போயிடுறாங்க. அப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? நம்ம படிக்கிற படிப்பில் வந்து ஒன்றுமே இல்லையே. படிப்பு வந்து பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக விழுந்து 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 படித்து படித்து அதை போய் வேலையை பார்த்து வேலையை ஓவர் டைம் கிடைக்கிது அது கிடைக்குதுன்னு சொல்லி நைட்டும் பகலும் லீவ் எடுக்காமல் அதுக்கு போயே இறந்து போனவங்க எத்தனை பேர்? உண்மை அதுதானே. இன்றைக்கி உடம்ப இப்போ ஒருத்தர் இறந்து போன, அவர் சொல்கிற அந்த அஜாக்கிரதையினால் இறந்து போகிறாங்கன்றது உண்மை தானே. ஒருத்தர் கான்சியஸாகவே இருந்தார் அப்படின்னா எப்படி இறப்பார்? உடம்பை பற்றியும் அவர் சாப்பிட்ற உணவுகளை பற்றியும் ஒருத்தருக்கு வந்து ஒரு விழிப்பு வந்துருச்சு அப்படின்னா அவர் எப்படி இறப்பார்? நானே ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான்.
நான் இப்போ சாப்பிட்றதுல வந்து எல்லாமே என்ன சாப்பிட்ற இன்டேக் அதை பற்றி ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணி நான் வந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் கூட இதுக்காக ஸ்டடி பண்ணி நான் ஸ்டடி பண்ணிட்டேன். இதெல்லாம் இந்த உடம்புல இந்த சாப்பாடெலாம் எனக்கு உடம்புல சேரும், இதெல்லாம் எனக்கு சேராதுன்னு கேட்டகரைஸ் பண்ணி நான் ஒதுக்கிட்டேன். சேர்றதை வச்சுக்கிட்டு சேராத ஒதுக்கிட்டேன். சரியா? அதே மாதிரி இந்தந்த பழக்க வழக்கங்கள்லாம் எனக்கு வந்து கரெக்டாக சூட் ஆகுது, அதுபடி நான் வாழ்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எப்பயுமே விழிப்பு நிலையில நான் இருக்கிறேன். மரணம் எப்படி வரும்? ஜாக்கிரதையாக நான் இருந்தால் தானே வரும். நான் அதாவது ஒரு சினிமா பாடல் சொன்ன மாதிரி, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, அப்படியே போயிட்டே இருக்கும். பார்த்தீங்களா? அப்படி இஷ்டத்துக்கு நம்ம வாழ்க்கையை வாங்கிட்டு street food, fast food, late night food, late night sleep, உடம்பை பற்றி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் என்னோடய நோக்கத்துக்கு என்னோடய வாழ்க்கையை நான் அமைச்சிக்கிட்டு போய்கிட்டு இருந்தால் மரணம், ஃபாஸ்ட்டு மரணம் வராமல் என்ன செய்யும்? ஃபாஸ்ட்டு ஃபுட்டு மாதிரி ஃபாஸ்ட்டு மரணமும் வரும், கண்டிப்பாக வரும். அதானே இன்றைக்கி வந்து நடைமுறை, அதானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் அதைத்தானே கதறி கதறி கத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஒவ்வொரு பாடல்களையும் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? இது பாருங்கள், இன்னும் வர பாடல்கள்லாம் பாருங்களேன், என்ன அவர் பேசுகிறதெல்லாம் பாருங்களேன், அப்படியே நம்ம ரியல் வாழ்க்கையில் அவர் அப்போ சொன்னது இப்போ அப்படியே இருக்குது, இனிமேலும் இருக்கும். ஏன்னா அவர் தீர்க்கதரிசியாச்சே, இப்படிலாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு தான் எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே ஏறலாம். திரும்பவும் நம்ம அதே போய் அரைச்சமாவே அரைச்ச குட்டையவே ஒரே அடுத்தவங்க அதே மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கும் அதே மாதிரி தான் நடக்கும். நம்ம எவ்வளோ மரணங்கள் நம்ம பார்த்துட்டோம் நம்ம வாழ்க்கையில். திரும்பவும் அவங்கள நடந்த மாதிரி நம்மளும் நடக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ போயிட்டாங்க, நம்ம இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு நம்மளுக்கு அதே மாதிரி வரப்போகுது. சேம் சுச்சுவேஷன் வரும். எல்லாம் நம்மளுக்கும் தெரியும். தெரிஞ்சிட்டும் தெரியாத மாதிரி நம்ம இருந்தோம்னா எவ்வளோ பெரிய அறியாமை. இதை விட ஒரு அறியாமை பேதமை என்ன இருக்க முடியும்? ஸோ இது அவங்கவுங்களுடைய இதுக்கே நான் விட்டுறேன். யாரையும் கம்பல்ஷன் இதெல்லாம் கிடையாது. உங்களுடைய சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது தேவை வாழ்க்கையில். அதுக்காக நான் எல்லாத்தையுமே விட்டுட்டுலாம் வர சொல்லலை. வேலைக்கு போகாமல் இருக்க சொல்லலை, பணம் சம்பாதிக்காமல் இருக்க சொல்லலை, உங்களை நல்ல சாப்பாடு சாப்பிடாமல் இருக்க சொல்லலை, குடும்பத்தோடு சேர்ந்து இல்லாமல் இருக்க சொல்லலை. எல்லாமே இருங்க. ஆனால் இந்த விழிப்போடு நீங்கள் இருங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்றைக்கி உள்ள ஸ்டேட்டஸை வச்சு நம்ம வந்து எந்த ஒரு முடிவும் பண்ணக்கூடாது. இன்றைக்கி வந்து நான் வந்து ஓகே ஹெல்த்தியாக இருக்கேன், ஃபைனாக இருக்கேன் அப்படின்னு நான் முடிவு பண்ணினேன்னா அது மிகப்பெரிய தவறு. அடுத்த 10 இயர்ஸ்க்கு அப்புறம், 15 இயர்ஸ்க்கு அப்புறம், 20 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் எப்படி இருப்பேன்?
அதான் அவர் சொல்லுவார், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ அப்படின்னு. எவ்வளோ பெரிய வார்த்தை. கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதம்னா, கரணம்னா மனம், மனமெல்லாம் கலங்க வரும்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிர்த்தாப்புல இருக்கவங்க யாருன்னே தெரியாத மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ளவங்க சொல்லணும், இந்தா உங்கள் மகன் வந்திருக்கிறான், உங்கள் மகன் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. கண்ணை பார்க்காத மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் மூளையெல்லாம் சுருங்கி உடம்பே பாடியே சுருங்கி அந்த ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வாயில் எச்சி விழுகிறது அறியாமல் அப்படி எச்சி விழுகும். இன்னும் ஆண்களாக இருந்தாங்கன்னா அந்த வேட்டி அவுள்றது கூட தெரியாமல் இருப்பாங்க. அப்படியே படுத்த படுக்க படுக்கையிலேயே மலஜலம் கழிச்சிட்டு அப்படியே இருக்கிறவங்க எத்தனை பேர்? என்ன ஒரு கொடுமையான நிலவரம். அதுதான் கரணமெல்லாம் நடுங்க வரும் அந்த மரணமும் சம்மதமுன்றார். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்கள். கரணமெல்லாம் நடுங்கும். அந்த இடத்துல வந்து புத்தி பேதலிச்சு போய் நம்ம யாருன்னு நம்மளுக்கு தெரியாமல் நடைப்பிணமாக நம்ம படுத்து கிடக்கிற அந்த நிலைமையை நம்ம யோசித்து பார்க்கணும். அதை விட ஒரு கொடுமை வேறு என்ன வரும்? அந்த சமயத்தில் யார் ஹெல்ப் பண்ணுவா? இனி அடுத்த பாடல்கள்லாம் வரும், அந்தோன்னு வரு, அந்தோ அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ண போகிறாங்க பாருங்கள். நம்மளுக்கே நம்மளுக்கு அக்கறை இல்லை, அவர் வந்து சொல்கிறாரு அந்தோ அந்த இடத்துல போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சமரச சுத்த சன்மார்க்க அன்பர்கள் இல்லாமல், இந்த சமரச சுத்த சன்மார்க்கம் இல்லாமல் இந்த மரணத்தை உங்களால் தடுக்க முடியாதே, உலகத்தில் வேறு எந்த வழியும் இல்லையே அப்படின்னு சொல்லி கதறுவார். தான் கருணையே நிறைந்தவர். இதுக்கு மேலே வேறு என்னத்தை சொல்கிறது? ஸோ இங்கே வந்து நான் வந்து இப்போ அந்த பயின்றறிய விரைந்துவமின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. அப்போ நம்ம படிக்க வேண்டிய படிப்பு படியாத படிப்பு சமரச சுத்த சன்மார்க்க படிப்பு. இதைத்தான் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் நம்ம படிக்கணும். இதுதான் படித்தது மட்டும் இல்லாமல் இதை நமது அன்றாட வாழ்வில் தினமும் கடைபிடித்தால் மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம். இதைத்தான் வந்து பாடங்களாக ஸ்கூலில் காலேஜஸ்லாம் வைக்கணும். மற்ற படிப்புகளோடு சேர்ந்து அட்லீஸ்ட் இதையாவது வைக்கணும். இதை மட்டுமே படித்தாலே, ஏன்னா அந்த சந்தை படிப்பும் தேவை தான். அந்த சந்தை படிப்புகளும் படிக்கட்டும். ஹிந்தி படிங்க, உங்களுக்கு என்னென்ன படிக்கணும்னு தோணுமோ வெளிநாட்டு மொழிகள் எல்லா மொழிகளையும் படிங்க, தவறு இல்லையே, எல்லாமே படிங்க. உங்களுக்கு தேவைப்படுது. இன்றைக்கி வந்து ஐடியில் போய் எல்லா விதமான கம்ப்யூட்டர் லாங்குவேஜு, ஃப்ரெஞ்சு, ஜப்பானீஸ் எது உங்களுக்கு படிக்குதோ, எது படிக்குதோ உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கோங்க. ஆனால் அது எல்லாமே வந்து உங்களுக்கு மரணம் இல்லா பெருவாழ்வை கொடுக்காதுன்றதையும் மனசில் ஏற்றிக்கிட்டு இந்த படியாத படிப்பாகிய சமரச சுத்த சன்மார்க்க இந்த படிப்பையும் கண்டிப்பாக படிக்கணும். 100% படிக்கணும். இதை ஸ்கூல்லேயே ஒரு சிலபஸாக வச்சு இது வந்து இது எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும்.
இது வரும் காலங்களில் இதுவும் இந்த மாதிரி நடக்கும் ஒரு காலம். ஆனால் இப்போயே வந்து நிறைய இடங்களில் வந்து இப்போ சமரச சுத்த சன்மார்க்க சங்கங்கள்லேயும் இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்லேயுமே வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வரவேற்கத்தக்க மிக சிறப்பான முயற்சிகள், பாராட்டுக்கள். அவங்களுக்கு எல்லாமே சிறப்பான வெற்றிகள் கிடைக்க அடியனுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நானும் அந்த மாதிரி ஒரு பயிற்சியெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. இந்த மாதிரி நான் வந்து இதில் உள்ளதெல்லாம் சொல்லிகிட்டே வர்றேன். சேர்ந்து பயணிப்போம். இப்போ நானும் வந்து, ஏன்னா இது எல்லாமே அவங்கவுங்க அனுபவம் தான். இப்போ நான் வந்து எல்லாமே பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நானும் வந்து இதாகிடக்கூடாது. சும்மா வெளியவே போய் அந்த இதுலேயே போய் அப்படி தேடி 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 போய்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நானும் கண்டிப்பாக சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்ச அனுபவங்கள்லாம் சொல்லிகிட்டே வருவேன், இந்தந்த வழியெல்லாம் போகணும்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் நானும் வந்து இதில் வந்து பயிற்சிகளில் வந்து இந்த உணவு முறைகள்லேருந்து வள்ளல் பெருமான் சொன்ன எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். பண்ணணும்னா நம்மளும் பெற்றுடலாம். இதுதான் அவர் சொல்கிற படியாத படிப்பு. இந்த படிப்பை தான் படிக்க சொல்கிறாரு. நம்ம இத்தனை வருஷம் வந்து என்ன பண்ணிட்டோம், உலக வாழ்க்கைக்காக நம்ம குடும்பம், கமிட்மெண்ட்டு, அது இதுன்னு சொல்லி நம்ம வந்து அதிலேயே சுற்றியாச்சு. இப்போ தான் நம்ம நம்மளுக்காக வாழணும். இதுதான் ஒரு வாய்ப்பு. வள்ளல் பெருமான் கொடுத்த இந்த ஒப்பற்ற வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து இந்த அறிவியலையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. அறிவியலில் நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இந்த யூடியூப்பு வந்ததுக்கு அந்த யூடியூப்புக்கு மிகப்பெரிய நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா யூடியூப்பை பலரும் தவறாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த யூடியூப் இல்லைன்னா இப்போ நான் பேசுகிறது பாருங்கள், இப்போ இது எவ்வளோ பெரிய விழிப்புணர்வை உண்டாக்குது, இது எவ்வளோ பேருக்கு இது ரீச் கிடைக்குது. இதுக்காக இந்த அறிவியலுக்கும் இந்த யூடியூப்பை கண்டுபிடித்து இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அந்த நிறுவனத்திற்கும் இந்த சமயத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நம்ம பயணத்தை வந்து நான் இப்போ சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். படியாத படிப்பான சமரச சுத்த சன்மார்க்க இந்த படிப்பை நம்ம படிப்போம். படித்து சிறப்பாக இதில் பயணித்து வெற்றி பெறுவோம். இதுதான் வள்ளல் பெருமான் அதான் சொல்கிறார். இந்த படியாத படிப்பை படித்தோம்னா என்ன கிடைக்கும்? இறந்தவர்கள் எல்லாம் தூங்கி எந்திரிக்கிற மாதிரி இறந்தவர்களை எழுப்பிடலாம் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரையும் மரணமில்லா பெருவாழ்வில் கொண்டு வந்து அப்படியே போக சொல்லலாம். ஏன்னா இந்த படிப்பு என்ன படிப்பு படிக்கிறோம் நம்ம? படியாத படிப்புன்றது என்ன? எப்படி ஒருவன் மரணம் இல்லாமல் வாழணுன்ற படிப்பு, அதுதான் சொல்கிறாரு. அந்த படிப்பு இப்போ எல்லா இடத்துலையுமே நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்குது. அது இன்னமும் வெளிப்படைந்து எல்லா இடங்களிலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி கண்டிப்பாக வரும். வள்ளல் பெருமான் அது மாதிரி ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். அப்படிலாம் இல்லாமல் இருந்ததுன்னா என்னைய மாதிரி என்னை மாதிரி உள்ள ஆளுங்களாம் எப்படி பேச முடியும்? என்னை மாதிரி உள்ள ஆளுகளையும் பேச வச்சுருக்கிறாரு அப்படின்னா அப்புறம் வேறு என்ன சொல்கிறது? வள்ளல் பெருமானுடைய கருணைக்கு இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? நான்லாம் இந்த மாதிரி பேசுவேன்னு, அதுவும் அவர் எழுதின அந்த ஞானசரியைக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குற அளவுக்குலாம் என்னால் என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியலை. ஆனால் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெஃபரன்ஸ்லேருந்து எல்லாம் படிச்சுட்ருக்கேன். இது என்னையவே எனக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாக தான் நான் கருதுகிறேன். இதுக்கெல்லாம் வாய்ப்பு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாமே வந்து இதில் யாராவது ஒருத்தர் இதில் வந்து நீங்கள் பயன்பட்டுட்டீங்கனாலும் என்னுடைய மிஷன் சக்ஸஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது வள்ளல் பெருமானுக்கே எல்லாமே, எல்லா கிரெடிட்டும் வள்ளல் பெருமானுக்கு தான். எனக்கு வந்து இங்கே நான் ஒன்றுமே கிடையாது, அதுதான் உண்மை. எனக்கு ஒன்றும் தெரியாது, அது வேறு விஷயம். ஒன்றும் தெரியாது, இப்போ தான் படிச்சுட்டு வர்றேன். ஆனால் இதில் செஞ்சு சாதிக்கலாம்ன்ற அந்த ஒரு உத்வேகமும் உள்ளேருந்து அனலாக இது இருக்குது, போய்கிட்டு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறதுனால அதுக்கான வழிகள்லாம் அப்படி சரியாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் வள்ளல் பெருமான் அவராக இது கொடுக்கறதுனால தான் இதெல்லாம் இப்படி போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நம்மளாக ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்ததில் வந்து ஒன்றுமே ஆகாது. கடவுளாக பார்த்து வழி விடும்போது அது தெளிவாக இருக்கும், சரியான வழியாக இருக்கும், சிறப்பான வழியாக இருக்குன்றதை இப்போ நான் உணர்கிறேன். அதுபோல் உங்களுக்கும் அது மாதிரி இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே வந்து அது மாதிரி ஒரு வாய்ப்பு வள்ளல் பெருமான் வழங்கட்டும் என்று உங்கள் பொற்பாதங்கள் வள்ளல் பெருமானின் பொற்பாதங்களாக பாவித்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.